ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ஆகாசுஜி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Sunday Special தான். இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலில் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து ரசத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. புளியெல்லாம் ஊறப்பட்டாச்சு. இங்கே வந்து சிக்கன் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இதை தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வந்து ரசத்துக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். ரசம் வந்து எப்பயுமே அரைச்சி தான் வைப்பேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து தாளிக்க வந்து வத்தல், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ரசத்துக்கு வந்து தாளிக்க வந்து கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வரமிளகா, கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு இது வெந்தயம் போட்டால் வெந்தயத்தோட மணம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம் போட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வர்றதும் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதை வந்து நல்லா போட்டுக்கணும். நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி மட்டும் போடணும். கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் நோயாமல் வருது. இந்த இதே அளவு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி மட்டும் போடணும். போட்டுக்கிட்டு தேவையான அளவு பெருங்காயத்தூள். ரசத்துக்கு மணத்தை கொடுக்குறதே பெருங்காயத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் போல் சிக்கனை வந்து இப்போ தேவையான சைஸுக்கு வந்து கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போயுமே சின்ன சின்னதாக தான் போடுவேன். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து சிக்கனை வந்து இப்போ க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடியை போட்டு க்ளீன் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து கடைசி கொதிக்க போகிற நேரத்தில் தான் நான் புளி ஊற்றுவேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட். அரை கிலோ சிக்கனு, அதுக்கு தேவையான பொருள் பட்டை, பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி ஒரு தக்காளி, கொத்தமல்லி, இஞ்சி பேஸ்ட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ரை பண்ணலாம்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறணும். பட்டை இதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இந்த இலை போட்டு இன்னும் நல்லா காய்க்கும். வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் எங்கள் கேமராமேனை கூடிய சீக்கிரத்தில் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சம் போல் இப்போதைக்கு உப்பு போட்டுக்கணும். நல்லா தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி, மிளகுத்தூள், சிக்கன் பொடி இதை போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தேவையான அளவு. மசாலா பொடி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரை கிலோ கறி எடுத்துருக்கோம்ல, இதை போடணும்.
ஓ, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கறியை போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கறியிலேருந்து நமக்கு தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால மொதல் வந்து நம்ம மொதல் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிடுவோம். சிக்கன் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் நல்லா சுண்டி வரவும் பார்க்கலாம். நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். சண்டே ஸ்பெஷலாக சுட சுட சாதம், சிக்கன் குழம்பு, ரசம். வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிடலாம். வீட்டில் வந்தாச்சு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
புதுசாக வழி வர்றா.
குழம்பு எப்படி இருக்குது?